முந்தி காலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லேயும் வடிச்ச கஞ்சி ஊற்றும் தெரியுமா உங்களுக்கு? வச்சு அதை எடுத்துகிட்டு மாட்டுக்கு வைப்போம் நம்ம.
ஆமா, ஆமா. ம்.
அந்த சோறை சாப்பிட்டோம்.
ம்.
அன்றைக்கி சுகர் இருந்துச்சா? கிடையாது. ரோட்டில் உப்பு ஊற்றிருப்போம். இப்போ பழைய காலம் உப்பு வைப்போம். அன்றைக்கி நம்ம தைராய்டு இருந்துச்சா? தைராய்டே கிடையாது. இதெல்லாம் எப்போ மாறுனுச்சோ அப்புறம் பார்த்தா பிளாஸ்டிக். நம்ம பிளாஸ்டிக் அப்போ யூஸ் பண்ண கிடையாது. நமக்கு யாரும் கேன்சரே கிடையாது.
ம். ம். ம்.
இப்போ என்ன பண்ணுறோம்? நிறைய பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறோம், கேன்சர்.
எல்லாமே பிளாஸ்டிக் தான். ம்.
ஒரு வீட்டில் உள்ள பொருட்கள்லேயே தப்பு நிறைய நடக்குது வீட்டிலேயே. அதுதான் எல்லா நோய்களுக்கு காரணமே. ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணக்கூடாது நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஃப்ரிட்ஜில் சாப்பாடை வச்சு வச்சு எடுப்பாங்க. சாம்பார் உள்ளே வைப்பாங்க, எடுப்பாங்க, உள்ளே வைப்பாங்க, எடுப்பாங்க, சோறை படுப்பாங்க, சூடு பண்ணுறது அது பெரிய கெடுதல்.
திரும்ப சூடு பண்றது. ம்.
சுகருக்கு இதெல்லாம் ஒரு காரணம். இதெல்லாம் மைக்ரோவேவ் யூஸ் பண்ணக்கூடாது, அது சூடு பண்ணக்கூடாது மைக்ரோவேவில்.
ம்.
அலுமினியம் பாத்திரம், அலுமினியம் குக்கர் யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது எல்லாமே நம்ம முறை தவறி செய்கிறோம், நம்ம மாறி மாறி பண்ணுறோம்.
ம். ம்.
அதனால தான் நோய்கள் பெருகி போச்சு. இப்போ நோய்களில் கழிவுகளின் தேக்கம் தான் நோய் உடம்புல. ஏன் கழிவுகள் உருவாகுது?
ம். ம்.
நம்ம பண்ணுற வேலைகள் அப்படி இருக்குது நமக்கு.